கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற இந்த ஜெப நிகழ்ச்சியின் மூலமாய் ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து அந்த வசனத்திற்குள் இருக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்திலே நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளப் போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம் என்று நம்ம பார்க்கிறோம். நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இப்போ யுத்த நாட்கள் வரும் பொழுது ஜனங்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளுகிறதற்காக துருகத்திற்குள் போய் தங்களை மறைத்து கொள்ளுவார்கள். அதுதான் அவர்களை பாதுகாக்கும் என்கின்ற பாதுகாப்புக்காக கட்டப்பட்டது. பாருங்க, ஜனங்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளுகிறதற்காக அதற்குள்ளே ஓடி தங்களை மறைத்து கொள்ளுகிறது போல கர்த்தருடைய நாமமும் நமக்கு துருகமாய் இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு நேரிடுகிற சோதனையான, வேதனையான, போராட்டமான காலங்கள் வரும்போது, தீங்கான காலங்கள் வரும்போது நம்மை கர்த்தருடைய நாமத்திற்குள்ளாக மறைத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் தான் நமக்கு அடைக்கலம், கர்த்தர் தான் நமக்கு பாதுகாப்பு, கர்த்தர் தான் நமக்கு துருகம் என்று விசுவாசித்து கர்த்தருடைய பரிசுத்தமான சன்னிதானத்தில் நம்மை அர்ப்பணித்து கொள்ளுகிற போது கர்த்தர் தீங்கு நாட்களில் நம்மை அந்த தீங்கு சேதப்படுத்தாதபடி பாதுகாக்கிறார். வியாதியோ, போராட்டமோ, பிரச்சனையோ, சத்துருவின் தொல்லையோ எதுவாயிருந்தாலும் நம்மை பாதுகாத்து கொள்ளும்படிக்கு நம்ம கர்த்தருடைய சன்னிதானத்திற்கு வரணும். கர்த்தருடைய நாமந்தான் நமக்கு பலத்த துருகம் என்று விசுவாசித்து ஆண்டவரை நம்ம அண்டிக் கொள்ளுகிற போது அவர் பாதுகாத்து கொள்ளுவார். ஜெபிப்போமா? பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, உம்முடைய நாமம் எங்களுக்கு பலத்த துருகமாக இருக்கிறதற்காக நாங்கள் உமக்குள்ளாய் எங்களை மறைத்து கொண்டு இந்த உலக வாழ்க்கையில் எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சகல தீங்கான காரியங்களுக்கும் நீங்களாக்கப்பட கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைக்கு விரோதமாய் காணப்படுகிற சகல சத்துருவினுடைய தொல்லைகளையும் அப்புறப்படுத்தி கர்த்தர் அவர்களை உம்முடைய நாமத்தின் வல்லமைக்குள் மறைத்து கொள்ளுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.